வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா, செழியன், எழில் மூணு பேரும் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. அவங்க கொண்டு வந்த சிசிடிவி ஃபுட்டேஜை இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்ட அவர் அதை ரொம்பவே கவனமா பார்க்கறாரு. பார்த்துட்டு இதுல கோபிநாத் எங்கேயுமே இல்லையேம்மா அப்படின்னு கேட்க பாக்யா ஆமாங்கிறாங்க. அப்புறம் அவர் எதுக்கு கொலை பழியை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்க பாக்யா என்ன சொல்றதுன்னு முழிக்கிறாங்க. சார் சார் அவரோட பொண்ணுக்கு பழி வந்துடக்கூடாதுன்னு தான் எங்க அப்பா செய்யாத தப்புக்கெல்லாம் இப்படி அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு செழியன் தடுமாறி சொல்லி முடிக்க ஆமாங்க சார் அப்படின்னு பாக்யாவும் சொல்ல, மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து கோபிநாத் தான் கொலை பண்ணினார்னு சொன்னீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அதுக்கும் ஆமாங்கிறாங்க பாக்யா. என் பொண்ணு இனியாவை காப்பாத்துறதுக்காக அவர் அப்படி சொல்ல சொன்னாருங்க சார், நாங்களும் அப்படியே சொல்லிட்டோம். ஆனா அவர் நிதிஷை கொலை பண்ணலைங்க சார், என் பொண்ணு இனியாவும் பண்ணல, நிதிஷோட அப்பா சுதாகர் தான் நிதிஷை கொலை பண்ணியிருக்காருங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, அவரு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போயிட்டு வந்திருக்காரு, அதை வச்சு அவரு தான் கொலை பண்ணினார்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் கொலை நடந்ததுக்கு முத நாள் நிதிஷ்க்கும் சுதாகருக்கும் பெரிய சண்டை நடந்திருக்கு, நிதிஷோட அம்மா முன்னாடி வச்சே நிதிஷை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டி இருக்காருங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படி பார்த்தா நீங்களும் உங்க பொண்ணும் கூட தான் நிதிஷை ஏதாவது பண்ணிடுவேன்னு மிரட்டி இருக்கீங்க அப்படின்னு அவர் திருப்பி கேட்கிறாரு. செழியன் என்னம்மா அப்படின்னு பார்க்க, சார் என்னங்க சார் என்னங்க சார் இது அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. வேணும்னா சுதாகர் சாரை விசாரிக்கலாம், எதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கன்னு கேட்கலாம், ஆனா இந்த சிசிடிவி எவிடன்ஸ் எல்லாம் வச்சு சுதாகர் தான் கொலை பண்ணினாருங்கிற முடிவுக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, மலை மாதிரி அதை நம்பிக்கிட்டு வந்த பாக்யா செழியன் ரெண்டு பேரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அப்போ ஹலோ சார் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே எழில் சுதாகரோட மெயின் அல்லக்கைய சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றாரு. ஐயோ சார் அப்படின்னு அவரும் பயந்து போய் கூப்பிட்டுட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டர் யாரா நீங்களான்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, சார் நேர்ல பார்த்தவங்க சாட்சி சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா அப்படின்னு எழில் கேட்க, என்னவாடா இருக்கும் அப்படின்னு பாக்யாவும் செழியனும் அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. சார் சுதாகர் இருக்கிற இடம் பத்தின தகவல் கிடைச்சது, அவரை புடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கலான்னு தான் போனேன், ஆனா அவர் தப்பிச்சிட்டாரு, அவரோட ஆள் மட்டும்தான் எனக்கு கிடைச்சாரு, இதோ இவர் தாங்க சார் நடந்த சம்பவத்துக்கான ஐ விட்னஸ் அப்படின்னு எழில் சொல்ல, இன்ஸ்பெக்டர் சுதாகரோட அல்லக்கைய முறைக்கிறாரு. அவர் அப்படியே மெதுவா தலையை குனிஞ்சுக்கிறாரு. சார் சுதாகர் நிதிஷ கொலை பண்ணினதை பக்கத்துல இருந்து பார்த்த ஐ விட்னஸை இவர் தான் அப்படின்னு எழில் சொல்ல, வசமா கோத்து விடுறியடா அப்படின்னு பாக்குறாரு அல்லக்கை. எல்லாரும் குழப்பமா அதிர்ச்சியா அவரை பார்த்துட்டு இருக்க இன்ஸ்பெக்டர் மட்டும் வெறப்பா பார்த்துட்டு இருக்காரு. அவரால் பெருசா நம்ப முடியல. இருந்தாலும் எழுந்து நின்னு இவர் சொல்றதெல்லாம் உண்மையான அல்லக்கை கிட்ட கேக்குறாரு. அவரு அமைதியா நின்னுட்டு இருக்க, சொல்லுங்க நிதிஷ சுதாகர் தான் கொலை பண்ணினாரா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அல்லக்கையை எழில பாக்குறாரு. ஏய் கேக்குறாருல சொல்லுங்கிறாரு எழில். சொல்லு சொல்லியான்னு சொல்ல, சொல்றேன் தம்பி அப்படிங்கிற அந்த ஆள், ஆமாங்க சார், சுதாகர் சார் தான் நிதிஷ் தம்பியை கொலை பண்ணினாருங்க சார் அப்படின்னு சொல்ல இன்ஸ்பெக்டர் அதிர்ந்து போறாரு. நான் எவ்வளவோ சொன்னேங்க சார், கேட்காம கொன்னுட்டாருங்க சார் அப்படின்னு அந்த ஆள் சொல்ல எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியா பாக்குறாங்க. உடனே பாக்கியா கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு பாத்தீங்களாங்க சாருங்கிறாங்க. ஸ்டேஷன்ல இது நடந்துகிட்டு இருக்க வீட்டுல டிவியில நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. போதை பொருள் பயன்படுத்தியதாக இரண்டு முறை கைது செய்யப்பட்ட நிதிஷ் போதை மருந்து விற்று வந்ததும் அதற்காக தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டையே பயன்படுத்தியதையும் சுதாகருக்கு தெரிய வந்துள்ளது அப்படின்னு டிவியில நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ராஜேந்திரன் அவர் சொல்ற வாக்குமூலத்தை வீடியோ எடுங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் கிட்ட சொல்ல ஓகேங்க சார்னு அவர் எடுக்கிறாரு. வசமா மாட்டிக்கிட்டோம், இனி தப்பிக்கிறதுக்கு வழி இல்லைன்னு நினைக்கிற சுதாகரோட அடியால் ஆ சொல்றேங்க சார் அப்படின்னு ஆரம்பிக்க எல்லாருமே அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. சார் நான் இதெல்லாம் வேண்டாம்னு நிதிஷ் தம்பிக்கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேங்க சார், அவர் கேட்கவே இல்லைங்க சார். அன்னைக்கும் ஆளுங்களுக்கு கொடுக்கறதுக்கு தம்பி என்னென்னமோ எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாருங்க சார். அப்போ சுதாகர் சார் வந்துட்டாருங்க சார் அப்படின்னு நடந்ததை விவரிக்கிறாரு அந்த அடியாள். ரெஸ்டாரண்ட்ல நிதிஷ் ஒரு பேக்ல பாக்கெட் பாக்கெட்டா எடுத்து போட்டுட்டு இருக்க அங்க வர்ற சுதாகர் இதை பார்த்துட்டு ஏய் அப்படின்னு கத்த நிதிஷ் பேக்கை மூடிட்டு பெட்டியை தூக்கி கீழே வைக்கிறாரு. ஏய் என்னடா பண்ற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? நேத்து நான் உங்ககிட்ட என்னடா சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னேனா இல்லையா? கடைசியில என்னோட ரெஸ்டாரண்ட்லயே வச்சு ட்ரக்ஸ விக்கிறியா நீ அப்படின்னு கேட்டுக்கிட்டே நிதிஷ பலார்னு அறையிறாரு சுதாகர். சார் சார் அப்படின்னு அல்லக்கை பக்கத்துல நின்னு பதறிக்கிட்டு இருக்க யூஸ்லெஸ் ஃபெல்லோ அப்படின்னு சுதாகர் திட்ட கன்னத்தை தடவிக்கிட்டு நிமிர்ற நிதிஷ், உங்க ரெஸ்டாரண்டா அப்படின்னு கேட்க, ஆமாண்டா ஆமா, இத வேற ஆள் பாத்துக்கிட்டாலும் இது என்னோட ரெஸ்டாரண்ட் தான் அப்படின்னு சுதாகர் சொல்ல, யாரு பாத்துக்கிறாங்கிற கதையெல்லாம் நான் கேட்கல, ரெஸ்டாரண்ட்டை யாரோட பணத்துல வாங்கினது, எங்க அம்மா பணத்துல வாங்கினது அப்படின்னு நிதிஷ் பேச அதிர்ச்சியா பாக்குறாரு சுதாகர். எங்க பணத்துல வாங்கினது, என்னமோ சுயமா சம்பாதிச்சு வாங்கின மாதிரி சீனை போடுற அப்படின்னு நிதிஷ் கேட்க பயங்கர வெறியோட ஏன்னு கத்திக்கிட்டு அவரோட சட்ட காலரை பிடிக்கிறாரு சுதாகர். சார் சார் அப்படின்னு பக்கத்துல நின்னு அடியாள் கூப்பிட்டுட்டு இருக்காரு. எடியா எடியா கைய அப்படின்னு நிதிஷ் கத்த ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாரு சுதாகர். காசுக்காக இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்ட வேணாம், என்கிட்ட வால் ஆட்டக்கூடாது, நானும் பொறுமையா இருக்கலாம்னு பாக்குறேன், ரொம்ப ஓவரா பண்றீங்க. யோ நான் என் விருப்பத்துக்கு தான் ஐயா இருப்பேன், எனக்கு தோன்றதை தான் செய்வேன் அப்படின்னு நிதிஷ் அழுத்தம் திருத்தமா சொல்ல, டேய் அறிவு கெட்டத்தனமா பேசாதடா, ஏற்கனவே ரெண்டு தடவை நார்காட்டிக்ஸ் கேஸ்ல மாட்டின வேண்டா நீ, கண்டிப்பா அவங்க உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சுதாகர் வார்ன் பண்ண, I don't care அப்படின்னு நிதிஷ் கத்த, டேய் நீ மாட்டினா நானும் தாண்டா மாட்டுவேன் அப்படின்னு சுதாகர் கத்த, எங்க மூலமா பணம் வசதியெல்லாம் அனுபவிப்பீங்க, கஷ்டம்னா அனுபவிக்க மாட்டீங்களா அப்படின்னு நிதிஷ் கேட்க, ரொம்ப பேசுற நிதிஷ், ரொம்ப பேசுற, நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், அப்புறம் நீ கேஸ்ல மாட்டும் போது நான் உன்னை வெளியில கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, தேவையே இல்லை போய்யா அப்படின்னு நிதிஷ் கத்த ரொம்பவே அதிர்ந்து போறாரு சுதாகர். நானே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேண்டா அப்படின்னு சொல்ல, ஏய் முடிஞ்சா பண்ணிக்கன்னு சுதாகரோட கோட் காலரை கொத்தா புடிச்சிட்டு நிக்கிறாரு நிதிஷ். தம்பி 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 வேண்டாம் தம்பி அப்படின்னு அல்லக்கை சொல்லிக்கிட்டு இருக்க, போய்யா அப்படின்னு மொத்தமா உதறாரு நிதிஷ். சட்டையோட கையை மேலே இழுத்து விட்டுக்கிட்டே, நேத்து என்னமோ என்னை கொலை பண்ணுவேன்னு சொன்ன நீ இன்னைக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொல்ற, என்னையா நினைச்சிட்டு இருக்கிற? ஆ, என்னை மாட்டி விட்டுட்டு மொத்த சொத்தையும் ஆட்டைய போடலான்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு நிதிஷ் கத்த கொஞ்சம் முன்னாடி வர்ற அடியால், தம்பி அப்பா கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுங்கப்பாங்கிறாரு. யாரியா இவன்? என் அப்பனா? இவனா என் அப்பன்? இவன் கேவலம் பணத்துக்காக எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணினவன், அதே பணத்துக்காக தான் என்ன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண வச்சவன், சுயநலவாதி, இவனெல்லாம் ஒரு அப்பனே இல்லை அப்படின்னு நிதிஷ் பேசிக்கிட்டே போக சுதாகர் பயங்கர கோபமும் வெறியுமா பாத்துக்கிட்டு இருக்காரு. என்னடா பேசுற அப்படின்னு பலார்னு ஒரு அறவிட பாதி சுருண்டு போய் நிக்கிறாரு நிதிஷ். சார் வேண்டாங்க சார் அப்படின்னு அல்லக்கை சொல்லிட்டு இருக்க, யூஸ்லெஸ் ஃபெலோ அப்படின்னு சுதாகர் திட்டிட்டு இருக்க கன்னத்தை தடவிக்கிட்டு நிமிர்ற நிதிஷ், ஏய் யார் மேல கைய வைக்கிற அப்படின்னு சுதாகர் மேல பாய, சுதாகரும் நிதிஷை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு கையை தடுத்துக்கிட்டு காலரை பிடிச்சிட்டு நிக்கிறாரு. ரெண்டு பேரும் பயங்கரமா கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சார் வேண்டாம் வேண்டாம் தம்பி சொன்னா கேளுங்க அப்படின்னு அடியால் ரொம்பவே சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்க குறுக்க பூந்து பிரிச்சு விட ட்ரை பண்றாரு. ஒரு கட்டத்துல சுதாகர் நிதிஷை தூக்கி தள்ளிடுறாரு. அடியால் சுதாகரோட கையை பிடிச்சிட்டு இருக்க, விடுங்க அப்படின்னு கையை உதறிக்கிட்டு அவரோட கோட்டை சரி பண்ணி இழுத்து விட்டுட்டு இருக்காரு. மறுபடியும் நிதிஷ் கோவமா வர்றாரு. இங்க பாரு, நீ அனுபவிக்கிற சொத்து எல்லாமே என்னுடையது, கோர்ட்ல நான் கேஸ் போட்டேன்னு வச்சுக்கோ ஏன் அப்புறம் எதுவுமே இல்லாத போயிடும், அப்புறம் நீ தெருவுல நின்னு பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு நிதிஷ் சொல்ல சுதாகர் அதிர்ச்சியும் வெறியுமா பாத்துக்கிட்டு இருக்காரு. எங்க அம்மாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்த இல்ல, நடு ரோட்ல நின்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தல்ல, அதே மாதிரி தான் எடுக்கணும். ஒழுங்கு மரியாதைய வாழை சுருட்டிக்கிட்டு இருந்தேன்னா இது எதுவும் நடக்காது, இல்லைன்னா நான் சொன்னதெல்லாம் செஞ்சே ஆவேன், உன்னை தெருவுல பிச்சை எடுக்க வைப்பேன் அப்படின்னு பயங்கர வெறியோட நிதிஷ் கத்த சுதாகர் பயங்கர வெறுப்பும் எரிச்சலுமா பாக்குறவரு கொஞ்சம் குறைஞ்சி, இங்க பாரு என்னையெல்லாம் உன்னாலெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறாரு. யோ எப்படி அவ்வளவு கான்பிடென்டா சொல்ற, சொல்லியா, எந்த தைரியத்துல சொல்ற அப்படின்னு சுதாகர் தோலை பிடிச்சி தள்ள சுதாகர் போய் ஒரு பெட்டி மேல விழுந்து அது கீழே விழுந்துடுது. தம்பி தம்பி வேண்டாங்க தம்பி அப்படின்னு சுதாகரோட உதவிக்காக ஓடுறாரு அடியால். சாவடிச்சிருவேன் உன்னை அப்படிங்கிற நிதிஷ் கோவத்துல ஒரு பெட்டியை தட்ட அது எகிரி போய் எங்கேயோ விழுது. தம்பி அப்படின்னு கூப்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கும் இடையில தவிச்சுக்கிட்டு நிக்கிறாரு அடியாள். நிதிஷ் பயங்கர கோவத்துல ஈ அப்படின்னு கத்திட்டு திரும்பி பார்த்து கொன்னுடு வேண்டாம் உன்னு சுதாகரை பார்த்து மிரட்டுறாரு. அவரு பயங்கர ட்ரக்ஸ்ல இருக்காரு. அவரு மறுபடியும் பயங்கர போதையில ஆ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க அந்த பெட்டியை புடிச்சிட்டு நிக்கிற சுதாகர் அப்படியே யோசிக்கிறாரு. அவர் கண்ணுல வஞ்சகமும் கொலை வெறியும் மின்னுது. திரும்புறவரு அங்க இருக்க சேரோட பேக் சைடை எடுத்து நிதிஷோட மண்டையில மடார்னு அடிச்சிடுறாரு. நிதிஷ் தலையை புடிச்சுக்கிட்டு ஏய் அப்படின்னு திரும்ப முன் மண்டையிலையும் மடார்னு ஒண்ணு சாத்திடுறாரு சுதாகர். சார் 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 வேண்டாங்க சார் வேண்டாங்க சார் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாரு அடியாள். நிதிஷ் அப்படியே தலையை பிடிச்சிட்டு சரிஞ்சு உட்கார்றவரு டொப்புன்னு கீழே விழுந்துடுறாரு. சார் அப்படின்னு அடியாள் பதட்டமா கூப்பிட்டுட்டு இருக்காரு. இடியட்ஸ், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான், மிரட்டுறானா என்ன, என்னையவே மிரட்டுறானான்னு சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சார் என்ன காரியம் பண்ணிட்டீங்க சார் நீங்க அப்படிங்கிற அடியாள் கீழே உட்காந்து தம்பி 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 எந்திரிங்க தம்பி அப்படின்னு கன்னத்தை தட்டி தட்டி பாக்குறாரு. எந்த அசைவும் இல்ல. சார் பேச்சு மூச்சு இல்லாம இருக்காருங்க சார் அப்படின்னு அவர் பயத்தோட சொல்ல சுதாகர் கொஞ்சம் கூட அலட்டிக்கவே இல்லை. அடியாள் மறுபடியும் தம்பின்னு கூப்பிட்டுக்கிட்டே மூக்குக்கிட்ட கை வச்சு பார்க்க நிதிஷ் அப்படியே படுத்து கிடக்குறாரு. ஆனா அடியாள் ரொம்பவே அதிர்ந்து போறாரு. சார் சார் தம்பி இறந்துட்டாருன்னு நினைக்கிறேங்க சார் அப்படின்னு சொல்ல அப்பதான் சுதாகருக்கு லைட்டா ஒரு அதிர்ச்சி வருது. திரும்பி நிதிஷோட முகத்தை பார்க்க சார் சார் என்னங்க சார் இது அப்படின்னு அவர் பதற, சாகட்டும் சாகட்டும், கொஞ்சம் கூட நன்றியே இல்லாம தெருவுல நிறுத்துவேன்னு சொன்னால சாகட்டும் அவன் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, சார் இப்ப என்னங்க சார் பண்றது, போலீஸ் கேஸு கொலை ரொம்ப பயமா இருக்குங்க சார், அப்புறம் நாம தாங்க சார் மாட்டுவோம் அப்படின்னு அடியாள் சொல்ல, இந்த விஷயத்துல மாட்ட போறது நாம இல்ல, நிதிஷோட சாவுக்கு பழி ஏத்துக்கிறதுக்குன்னே ஒருத்தி இருக்கால, அவ வருவா, பழியை ஏத்துக்குவாங்கிறாரு சுதாகர். யாருங்க சார்னு அடியாள் பதட்டத்தோட கேட்க, வேற யாரு, இவன் ஒய்ஃப் இனியாதான். ஏய் வாயா ஹம் அப்படின்னு நிதிஷ ஒரு உத உதச்சிட்டு சுதாகர் அங்கிருந்து போறாரு. சுதாகர் வெளியே கார்கிட்ட வர பின்னாடியே அடியாலும் வர்றாரு. இங்க பாரு, நான் சொல்ற மாதிரியே செய், நீ என்ன பண்றேன்னா அவனை தூக்கி அப்படியே சேர்ல உட்கார வை அப்படின்னு அவரோட பிளான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அடியாள் உள்ளர போய் நிதிஷை தூக்கி உட்கார வைக்க போக சுதாகர் இனியாவுக்கு கால் பண்றாரு. அப்பதான் ஸ்டேஷனுக்குள்ள நுழைய போன இனியா சுதாகரோட காலை பார்த்துட்டு ஹலோங்கிறாங்க. அவரும் ஹலோ இனியா அப்படிங்க. யார் பேசுறதுங்கிறாங்க இனியா. சுதாகர் பேசி முடிக்க இனியா ஸ்டேஷனுக்குள்ள போகாம அப்படியே திரும்பிடுறாங்க. அதுக்குள்ள அங்க தள்ளி விட்டது சண்டை நடந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாம அடியாள் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் சுதாகர் வண்டி எடுத்துட்டு போய் ரிவர்ஸ் எடுத்து பக்கத்து கடையில நிறுத்திக்கிறாரு. உள்ளர அடியாள் நிதிஷ ஒரு சேர்ல உட்கார வைக்கிறாரு. இனியா ஆட்டோல வந்து இறங்க பக்கத்து கடையில காருக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பாத்துட்டு இருக்காரு சுதாகர். சூப்பர், பலியாடு வந்துருச்சு அப்படின்னு சுதாகர் பாத்துக்கிட்டு இருக்க இனியா உள்ளர போறாங்க. இனியா மெயின் டோர் திறக்கிற சத்தத்தை கேட்டு அடியாள் அங்கிருந்து வேகமா போய் பெட்டிங்களுக்கு நடுப்புற ஒளிஞ்சிக்கிறாரு.
அப்போ இனியா குடோனுக்குள்ள வர நிதிஷ் அப்படியே மெதுவா தலையாட்டிட்டு அவங்கள நிமிர்ந்து பார்த்துட்டு இனியா my wife அப்படிங்கிறாரு. அதை பார்க்குற அடியால் பயங்கரமா அதிர்ச்சியாகி உடனே சுதாகருக்கு ஃபோன் பண்ணி சார் தம்பி சாகல அப்படின்னு சொல்ல என்னையா சொல்றேன்னு கேட்கிறாரு சுதாகர். சார் தம்பி அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க சார், இப்ப என்னங்க சார் பண்றது அப்படின்னு அடியால் கேட்க, யோ முதல்ல போனை வையாங்கிறாரு சுதாகர். நான் சொல்ற வரைக்கும் வெளியே வராத, அங்கேயே இருன்னு சொல்ல சரிங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல, நான் திரும்ப கூப்பிடுறேன் போனை வையே அப்படின்னு சுதாகர் சொல்ல அடியால் போனை வச்சுட்டு கூர்ந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஆளால தான் என் வாழ்க்கையே நாசமா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இனியா கிட்ட பேசிட்டு கையை பிடிக்கிறாரு நிதிஷ். ஏய் கையை விடு, கையை விடு, கையை விடுன்னு சொன்னேன் நிதிஷ், கையை விடு, விடு கைய அப்படின்னு போராடுற இனியா கையை விடுறா அப்படின்னு நிதிஷை உதறாங்க. நிதிஷும் தடுமாறி போய் செவுத்துல இடிச்சு அப்படியே தலையை புடிச்சுக்கிட்டு சரிஞ்சு செவரோட செவரா உட்கார்ந்துடுறாரு. இது எல்லாமே அடியால் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நிதிஷ் நிதிஷ் அப்படின்னு இனியா கூப்பிட்டு பார்த்துட்டு தண்ணி அவர் முகத்துல தெளிச்சு பாக்குறாங்க. அப்போ நிதிஷ் கிட்ட எந்த அசைவும் இல்லைன்றத பார்த்துட்டு மெதுவா மூக்கு கிட்ட விரல் வச்சு பார்த்து இனியா ரொம்பவே அதிர்ந்து போறாங்க. அதுக்கப்புறம் இனியா பயத்தோட வெளியே ஓடி வர பக்கத்து கடையில இருந்து சுதாகர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண பாக்யா கேப்ல வர்றது. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் உள்ளர போறாங்க. சுதாகர் வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க அவரோட அடியால் உள்ள இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. பாக்யா வந்து நிதிஷ் நிதிஷ் அப்படின்னு கூப்பிட்டு பார்த்துட்டு அவங்களும் மூக்கு அடியில விரல் வச்சு பாக்குறாங்க. பாக்யாவும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோன்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க. இதை பாக்குற அடியால் சுதாகரை கூப்பிட அவர் கால் அட்டன் பண்ணி ஹலோங்கிறாரு. சார் அந்த பொண்ணுக்கும் தம்பிக்கும் சண்டை ஆயிடுச்சுங்க சார். அந்த பொண்ணு தம்பியை புடிச்சு தள்ளிருச்சு. இப்ப தம்பி நிஜமாவே இறந்துட்டாருங்க சார். என்ன பண்றதுங்க சார் அப்படின்னு அடியால் கேட்க, சரி வை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல ஓகேங்க சார்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்றாரு. எழுந்திருக்கிற பாக்யா முதல்ல இங்க இருந்து கிளம்பலாவான்னு சொல்ல அம்மா அம்மான்னு அழுதுட்டு இருக்காங்க இனியா. வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க மகளை. அம்மா நான் கொலை பண்ணிட்டேமான்னு இனியா அழுதுகிட்டே வர வான்னு அவங்கள புடிவாதமா கூப்பிட்டு கேப்ல ஏறிடுறாங்க பாக்யா. அவங்க கார் அங்கிருந்து கிளம்பின உடனே மறுபடியும் சுதாகர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றாரு. நிதிஷ் அப்படியே செவரோட செவரா உட்கார்ந்துருக்கதை பார்த்துட்டு அவ கொலை பண்ணினான்னு எல்லாரையும் நம்ப வைக்கணும்னு நினைச்சோம், கடைசியில அவளே கொலை பண்ணிட்டா அப்படின்னு சுதாகர் சொல்ல ஆமாங்க சார்ங்கிறாரு அடியால். நம்ம பிளான் ஈஸியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சுதாகர் நிம்மதியா சொல்லிக்கிட்டு இருக்க நிதிஷ்க்கு கொஞ்சம் கான்சியஸ் வந்துருது. ஏய் வா அப்படின்னு நிதிஷ் சொல்லிக்கிட்டு இருக்க சுதாகர் அதிர்ந்து போய் பார்க்க சார் அப்படின்னு அடியால அதிர்ச்சியோட கூப்பிட்டுட்டு இருக்காரு. உனக்கு என்ன ஆயுசு அவ்வளவு கெட்டியா அப்படின்னு சுதாகர் கேட்டுக்கிட்டு இருக்க, சார் தம்பியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா ஈஸியா பொழைக்க வச்சிடலாங்க சார் அப்படின்னு அடியால் பதட்டமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. பொழைச்சி நான் சொன்னதெல்லாம் வெளியில சொல்லி என்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கா வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தானா அமைஞ்சிருக்கு, அதை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். தான் கொலை பண்ணினதா தானே இனியா நம்பிக்கிட்டு இருக்கா, அவ நம்புறத உண்மையாக்கிடலாம், நீ இவன் கதையை முடிச்சிருன்னு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம சொல்றாரு சுதாகர். நிதிஷ் என்னதான் ட்ரக் அடிக்டா இருந்தாலும் சமயத்துல மிருகம் மாதிரி நடந்துகிட்டாலும் கொலை பண்றதுங்கிறதெல்லாம் ரொம்பவே பாவமா இருக்கு நம்மளுக்கே. சார் நானா அப்படின்னு அடியாள் கேட்க, ஏய் நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன்யா, இவன் கதையை முடிச்சிடு அப்படின்னு சுதாகர் குத்துயிரும் கொலை உயிருமா இருக்க நிதிஷை காட்டி சொல்றாரு. உன்னை கொலை பண்ணிடுவேன்னு நிதிஷ் புலம்பிட்டு உட்கார்ந்துருக்காரு. பழிய இனியா ஏத்துக்குவா, புரிஞ்சுதான்னு கேக்குறாரு சுதாகர். சரிங்க சார் அப்படின்னு அடியாள் தலையாட்ட திரும்பி நிதிஷை ஒரு முறை முறைச்சிட்டு கோட்டை ஒரு உதறு உதறி நீவி விட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காரு சுதாகர். அந்த படுபாவியாவது நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் நிதிஷை காப்பாத்தி இருக்கலாம். ஆனா அந்த வீணா போனவன் நிதிஷ் பக்கத்துல வந்து உட்காந்து மூக்கையும் வாயையும் சேர்ந்தாப்புல கையை வச்சு பொத்திடுறாரு. நமக்கே பதை பதைப்பா இருக்கு. நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு வேற வழியே இல்லாம இதை பண்ணிட்டேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாள் பரிதாபமா நிக்கிறான். சுதாகரே அவர் கையால அவர் பையனை கொலை பண்ணிட்டு என் தங்கச்சி மேல பழிய போட்டு அவர் கேஸ் போட்டிருக்காரு. நாங்க விசாரிச்ச அளவுக்கு கூட நீங்க விசாரிக்காம எங்க அப்பாவை புடிச்சு கொடுமைப்படுத்தி செய்யாத தப்பா அவரை ஒத்துக்க வச்சிருக்கீங்க ம் அப்படின்னு கேவலமா இன்ஸ்பெக்டரை பாக்குறாரு எழில். அவருக்கே ஒரு மாதிரி சங்கடமா போயிடுது. பணம் இருக்கவன் சொன்னா அது உண்மைதான்ற மைண்ட் செட் முத மாறணும். அடுத்து டிவி நியூஸ்ல நடந்த சம்பவம் குறித்து சுதாகரின் மனைவியும் நிதிஷின் தாயுமான சந்திரிகாவிடம் பேசினோம் அப்படின்னு டிவில ஆங்கர் சொல்ல, அடுத்தது சந்திரிகா வர்றாங்க. என் பையன் இறந்த கஷ்டத்தை என்னால தாங்கிக்கவே முடியல, அதோட அவனை என் ஹஸ்பண்டே கொலை பண்ணியிருக்காரு. இப்படி பண்ணுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவரை நான் சும்மா விட மாட்டேன். அவர் எங்க இருந்தாலும் அவரை தேடி கண்டுபிடிச்சு என் பையன் கொலைக்கு நிச்சயமா அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன். அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சந்திரிகா சொல்றாங்க. நிதிஷை கொலை செய்த சுதாகர் இன்னும் தலைமறைவாக உள்ளார். தனிப்படை அமைத்து போலீசார் அவரை தேடி வருகின்றனர் அப்படின்னு நியூஸ் ரீடர் படிச்சுக்கிட்டு இருக்க, படுபாவி அவன் எல்லாம் நல்லாவா இருப்பான்? அவனுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. அவன் அவனோட மகன் வாழ்க்கையை அழிச்சிட்டு நம்ம இனியா வாழ்க்கையையும் அழிச்சிட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஏமா அவன் போலீஸ்ல மாட்டுவானா இல்ல பணத்தை கிணத்தை கொடுத்து சரி பண்ணிடுவானா அப்படின்னு செல்வி கேட்க, அதெல்லாம் விட மாட்டாங்க, கண்டிப்பா போலீஸ் பிடிப்பாங்க, தண்டனை எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ஆ அவனுக்கெல்லாம் சாதாரண தண்டனை எல்லாம் பத்தவே பத்தாதுமா, சாகிற வரைக்கும் அவனெல்லாம் ஜெயிலேயே போடணும், நல்லா கஷ்டப்படட்டும் அவன் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாங்க செல்வி. மா டேடி வெளியே வந்துருவார்லமா அப்படின்னு இனியா கேட்க, வந்துருவாரு இனியா, அவரை கூப்பிடதான் செழியனும் எழிலும் போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல இனியா இன்னும் கலங்கி போய் தான் நிக்கிறாங்க. கடவுளே, என் குடும்பத்தை நீ கஷ்டப்படுத்தினதெல்லாம் போதும்பா, இனிமேலாவது எங்க எல்லாருக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடு, எங்க எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு நிம்மதியை கொடு, மேலும் மேலும் நீ எங்களை சோதிக்காதப்பா, தாங்கிறதுக்கு எங்களுக்கு தெம்பு இல்லை அப்படின்னு உருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எல்லாரும் வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்க ஈஸ்வரி ரோட்டையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனியா படு டென்ஷனா நின்னுட்டு இருக்க, அம்மா நாம கிளம்பலாமான்னு ஆகாஷ் கேக்குறாரு. இருடா, சார் வந்தோடனே பார்த்துட்டு போவோம் அப்படின்னு செல்வி சொல்ல ஆகாஷ் சரின்னு தலையாட்டுறாரு. அப்போ கார் சவுண்டு வருது. அடுத்து கார் வந்து அவங்க வீட்டு வாசல்ல நிக்க, வாங்கப்பா அப்படின்னு செழியன் கோபியை கீழே கூப்பிட்டுட்டு இருக்காரு. மெதுவா மெதுவா அப்படின்னு செழியன் தாங்கி பிடிக்க அந்த பக்கத்துல இருந்து எழில் இறங்கி ஓடி வர்றாரு. கோபியால நிக்க கூட முடியல, தடுமாறி போய் நிக்கிறாரு. ஐயோ கோபின்னு அலறிடுறாங்க ஈஸ்வரி. டாடி, ஐயோ டாடி அப்படின்னு இனியா பக்கத்துல போய் கட்டிப்பிடிச்சுக்க, எனக்கு ஒன்றும் இல்லை, I am all ரைட்டுங்கிறாரு கோபி. அப்படியே ஆள் பாதியா மெலிஞ்சி முகமெல்லாம் வீங்கி தலையெல்லாம் பரட்டையா பாக்குறதுக்கே ரொம்ப கொடூரமா பரிதாபமா இருக்காரு கோபி. ஐயோ கோபி என்ன கோலம் இது அப்படின்னு அவங்க அம்மா பதற கோபி கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு ஒன்னும் இல்லம்மா ஒன்னும் இல்லைங்கிறாரு. டாடி போலீஸ் உங்களை அடிச்சாங்களா டாடி அப்படின்னு இனியா அழுதுகிட்டே கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்லடா அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டே சொல்றாரு கோபி. நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது என்ன கஷ்டத்தை அனுபவிச்சியோ அதை விட நூறு மடங்கு தப்பு பண்ணனவன் அனுபவிப்பான், கண்டிப்பா அனுபவிப்பான்னு சாபம் கொடுத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எனக்கு ஒண்ணும் இல்லம்மா வாங்க அப்படின்னு கோபி சொல்ல போலாமான்ற மாதிரி செல்வி ஆகாஷ பாக்குறாங்க. பாட்டி உள்ளர போய் பேசிக்கலாம் வாங்க உள்ளர போலாங்கிறாரு எழில். வாங்கப்பான்னு எழில் கூப்பிட, அப்பா வாங்கப்பான்னு செழியன் ஒரு பக்கம் தாங்கி பிடிச்சிக்கிறாரு. டேடி அப்படின்னு இனியா ஒரு பக்கம் தாங்கி பிடிச்சிக்க, பார்த்து அப்படின்னு எழில் கூட வர்றாரு. மெதுவா எல்லாரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. கோபி செல்வியையும் ஆகாஷையும் பார்த்து அப்படியே நிக்க, சார் தப்பு பண்ணவங்களை யார் கேட்கலனாலும் கடவுள் கேட்பாருங்க சார். இனியா பாப்பாவை உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்தினதுக்கு கண்டிப்பா ஆண்டவன் அந்த ஆளுக்கு கூலிய கொடுப்பான் அப்படின்னு செல்வி சொல்ல என்ன பேசுறதுன்னே தெரியாம பாக்யா கோபியெல்லாம் பாக்குறாங்க. சரிக்கா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு பாக்யா கிட்ட சொல்ற செல்வி, ஆகாஷ் வா போகலாங்கிறாங்க. போலாமான்னு ஆகாஷ் சொல்ல, ஏய் இரு செல்வி போலாம் இரு அப்படிங்கிறாங்க பாக்யா. அக்கா சார் வந்துட்டாங்கல்ல நாங்க கிளம்புறோங்கிறாங்க செல்வி. நான் சொல்றேன்ல இரு அப்படிங்கிற பாக்யா கோபி பக்கம் திரும்பி, நீங்களும் இனியாவும் பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்க கூடாதுன்னு நாங்க எவ்வளவு நினைச்சோமோ அதே அளவுக்கு செல்வியும் ஆகாஷும் நினைச்சாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, கோபி அப்படியே ஆன்னு பாக்குறாரு அவங்கள. செழியனும் எழிலும் இனியாவும் உங்களை காப்பாத்த எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ அதே அளவுக்கு ஆகாஷும் கஷ்டப்பட்டான் அப்படின்னு பாக்யா சொல்ல கோபி கொஞ்சம் வியப்பா ஆகாஷ பாக்குறாரு. எழில் எடுத்துட்டு வந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து கொலை பண்ணினதே சுதாகர் தானே, மொத ஆளா சொன்னதே ஆகாஷ் தான் அப்படின்னு பாக்யா சொல்ல அப்படியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு கோபியோட பார்வை. அவர் செழியனை பார்க்க அப்பா வாங்க அப்படின்னு செழியன் கூப்பிட கோபி மெதுவா நடந்து வந்து ஆகாஷோட கையை கையில எடுக்கிறாரு. Thanks அப்படின்னு கோபி சொல்ல பரவாயில்ல அங்கிள்னு ஆகாஷ் சொல்ல கோபி இன்னொரு கையால ஆகாஷோட கன்னத்தை தட்டி கொடுக்குறாரு. எல்லாரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. கோபி சோஃபால உட்கார ஒரு பக்கம் இனியாவும் இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் உட்கார்றாங்க. செல்வியும் ஆகாஷும் கூட உள்ளதான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. கோபி அப்படின்னு ஈஸ்வரி அழுதுகிட்டு இருக்க அம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க அப்பா அடிபட்டு இருக்கிறத பார்த்து தேம்பி தேம்பி அழறாங்க இனியா. இனியா என்னடா ஏன் அழற, ஒன்றும் இல்லை, I am all right அப்படின்னு சொல்றாரு கோபி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.